அனைவருக்கும் வணக்கம். விஜயகுமார், கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து பிசிக்கல் டைரக்டரா இருக்கேன். இன்னைக்கு வந்து அரியலூர் மாவட்டம் குமிழியம் கிராமத்துல வந்து இந்த நந்தவனம் குமிழ்வனம் ரெண்டு இதையும் பார்வையிடுறதுக்காக வந்திருக்கிறோம். நண்பர் கார்த்திகேயன், அவர் அரசு பள்ளியில அலுவலக உதவியாளராக இருக்காப்புல. இப்ப இந்த இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது வந்து மிகவும் ஒரு அருமையான தருணம். ஏன்னா இப்ப வந்து மரங்கள் வந்து இப்ப இந்த வெயில் உங்களுக்கே தெரியும், இப்ப எவ்வளவு வெயில் அடிச்சிருக்கும்னு. எல்லா மக்களும் ரொம்ப வெயிலெல்லாம் திட்டி தீ தீர்த்தாங்க. ஆனா யாரும் மரம் வைக்கிறத பத்தி ஒண்ணுமே சொல்லலையா. எல்லாம் வெயில் அதிகமா அடிக்குது, அடிக்க அதிகமா அடிக்குதுன்னு சொல்றாங்களே ஒழிய, ஏசி வாங்கி வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்றாங்களே ஒழிய, சரி இப்ப இந்த வர மழை சீசன்ல நம்ம கிராமங்கள்ல பொ- பொது வெளியில மரம் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து பொதுமக்கள்கிட்ட ஒரு யார்கிட்டயுமே அந்த ஒரு சிந்தனை வந்து வரல. வெயில வந்து குறை சொல்றாங்களே ஒழிய அதுக்கு தீர்வு என்ன? மரங்கள் நிறைய வைக்கணும். இப்ப அரியலூர் மாவட்டத்துல மரங்களின் நண்பர்கள் அமைப்பு வந்து கடந்த ஐந்து வருடமாக சிறப்பா நாங்க செயல்பட்டுட்டு வரோம். இது இப்ப எல்லாம் மோஸ்ட்லி அரியலூர் மாவட்டத்தில் எல்லா கிரா- கிராமத்துக்கும் தெரியும். இதே மாதிரி ஒவ்வொரு கிராமங்கள்லயும் அந்தந்த ஊர்ல இருக்கிற இளைஞர்கள், முதியவர்கள், இல்ல பெண்கள் உள்பட நீங்களும் சமுதாயத்துல வந்து அந்தந்த கிராமத்துல இதே மாதிரி பொது வெளியில தேர்ந்தெடுத்து உங்களால அ, ப- பர- பரப்பளவான அதிகமான இடத்துல மரங்கள் வைக்க முடியாட்டியும் இது மாதிரி குறைவான இடத்துல இப்ப இந்த குறுங்காடு மாதிரி இப்ப அஹ், நீங்க வச்சு இது ஒரு குறுகிய இடத்துல நிறைய மரங்கள் வைக்கலாம். இதுவும் ஒரு அருமையான ஒரு முயற்சி தான். இதை நீங்க வந்து இதை ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது வந்து மரம் வைக்கிறது மட்டுமே நம்ம வேலையா வந்து எடுத்துட்டு செஞ்சுட்டு இருக்க கூடாது. எல்லாம் மரம் வைக்கிறது மரம் வைக்கிறது அது மட்டுமே பாக்குறாங்க. நம்மளுடைய நோக்கம் என்னன்னா மரம் வைக்கிறது மட்டும் இல்ல, ஏற்கனவே இருக்கிற மரங்கள்லயும் நம்ம வந்து கிராமத்துல வந்து பஞ்சாயத்துல வேற ஒரு ரோடு போடுறன்ட்டு வேற ஒரு காரணங்களால மரத்தை வெட்டுறாங்க. அதையும் நம்ம தடுக்கணும். புதுசா மரம் வைக்கிறது மட்டும் நம்மளோட வேலைகள் இல்ல, மரங்கள் புதுசா வைக்கணும். அதே நேரத்துல ஏற்கனவே இருக்கிற மரங்களையும் நம்ம காப்பாற்றணும். இது மட்டுமே வேலை இல்ல. அடுத்தது பாலித்தீன் பிளாஸ்டிக்ல வந்து நம்ம குறைக்கணும். இப்படி நம்ம வந்து பசுமையை வந்து அஹ், மேம்படுத்தணும்னா இது சார்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணு சேர்ந்து நம்ம செய்யும் போதுதான் நம்மளுடைய முழு வளர்ச்சி அடையும். வெறும் மரத்தை மட்டும் வச்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பா நம்மளால வந்து பசுமையை கொண்டு வர முடியாது. நம்ம ஒரு பக்கம் புதுசு புதுசா மரம் வச்சுட்டு வரோம். அரசாங்கம் ரோடு போடுறது மற்ற விஷயங்களுக்காக என்ன பண்றாங்க, ஏற்கனவே இருக்கிற மரங்களை வெட்டிட்டு இருக்காங்க. நம்ம அங்க வச்சிட்டு இருக்கிறதும் அங்க வெட்டுறதும் என்ன, அது ஒரு பிரயோஜனமும் இல்ல அதுல. அதனால மரங்களும் புதுசா வைக்கணும். அதே நேரத்துல ஏற்கனவே இருக்கிற மரங்களையும் காப்பாற்றணும். ஏரி குளங்களை வந்து தூர்வாரணும். மழை காலங்கள்ல ஏரி குளங்களை தூர்வாடுறது மட்டும் இல்லாம அதோட வாய்க்கால் கால்வாய் வருது பாருங்க, அதையும் சேர்ந்து தூர்வாரினாதான் தண்ணி ஏரிக்கு வரும். இப்படி இது சார்ந்து பல விஷயங்கள் இதோட இதோட தொடர்பு உள்ள ந- நிறைய விஷயங்களை செஞ்சாதான் நம்ம வந்து ஒவ்வொரு கிராமங்கள்லயும் தண்ணீரை சேமிக்க முடியும், மரங்களையும் நல்லபடியா வளர்க்க முடியும்.
வணக்கம். இப்ப பொதுமக்கள் சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப நாங்க அரசு பணிகள் இருக்கிறோம், அவங்க என்ன நினைக்கிறாங்க, அரசு பணிகள் இருந்தாலும் பொது விஷயத்துல இறங்கி மரங்கள் நடணுங்கிற ஒரு தவறான கண்ணோட்டம் பப்ளிக்ல பொதுமக்கள்கிட்ட இருக்கு. ஆக்சுவலி அதை என்ன சொல்ல, நாங்கெல்லாம் இப்ப அரசு வேலைக்கு வரத்துக்கு முன்னாடி இருந்து இந்த பணிகளை செஞ்சுட்டு இருக்கோங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியறது இல்ல. அதனால இப்ப நானும் நிறைய கிராமங்கள்ல பார்த்தா ஒவ்வொரு கிராமங்கள்லயும் வேலையில இருக்கிறவங்க மட்டும்தான் இதை எடுத்து செய்யறாங்க. அப்ப மத்தவங்களுக்கு அதுல பொறுப்பு இல்லையானா கண்டிப்பா பொறுப்பு இருக்கு. வேலைக்கு அதாவது சில ஊர்ல பார்த்தா பள்ளி மாணவர்கள், கல்லூரி கல்லூரி மாணவர்கள் அவங்க செய்யறாங்க. அதை தாண்டி அடுத்த லெவலுக்கு போகும்போது அரசு பணியில இருக்கிறவங்க மட்டும்தான் இதுல செய்யறாங்க மாதிரி ஒரு தோற்றம் வருது. அது வந்து தவறான கருத்து. அரசு பணியில இல்லாத கூலி வேலைக்கு போறவங்களும் மற்ற வேலைக்கு பிரைவேட் கம்பெனிக்கு போறவங்களும் வாரத்துல ஒரு ஒரு அரை நாள் இல்ல ஒரு ஒரு மணி நேரமாவது இதுக்கு பயன்படுத்தி இதுக்கு இந்த நேரத்தை ஒதுக்கி அந்தந்த கிராமங்கள்ல அந்த மரம் வைக்கிறதுல ஆர்வமா செயல்பட்டு ஒரு ஒத்துழைப்பை தரணும். அது என்னோட நீண்ட நாள் ஒரு விருப்பமா இருக்கு. அதே மாதிரி ஆண்களுக்கு மட்டுமே இதுல பொறுப்பு இல்லைன்னு இல்லை, பெண்களும் சரி, கல்லூரி மாணவிகளா இருக்கட்டும், இல்ல பள்ளி மாணவிகள், இல்ல மகளிர் குழு, இல்ல வயசானவங்க, இதுல வந்து ஆண் பெண் இரு இருவருமே கலந்து வந்து இதுல பணியாற்றுங்கிறது என்னோட ரொம்ப நாள் ஒரு ஆசை. அதையும் பின்பற்றினா இன்னும் சிறப்பா இருக்கும். வணக்கம். மரங்களின் நண்பர்கள் அமைப்பு, குமுளியம் கிராமம், அரியலூர் மாவட்டம். நன்றி.